ஹஜ்ஜுக்கு தலைமை தாங்குதல். துல்ஹஜ் ஒன்பது அன்று அபுபக்கர் அவர்களது தலைமையில் இறைத்தூதர் அவர்கள் முஸ்லிம்களின் ஒரு குழுவினரை Haj செய்யும் நிமித்தமாக மக்காவுக்கு அனுப்பி வைத்தார்கள். இதன் மூலமாக முதன் முதலாக Haj என்ற குழுவிற்கு தலைமை பொறுப்பேற்ற நட்பேற்றை இஸ்லாமிய வரலாற்றில் தக்க வைத்துக் கொண்ட பெருமை அபுபக்கர் அவர்களை சாரும். இறைத்தூதர் அவர்கள் சார்பாக இருபது பலி பிராணிகளையும் தனது சார்பாக ஐந்து பலி பிராணிகளையும் இன்னும் முன்னூறு தோழர்களுடன் மக்காவை நோக்கி Haj செய்யும் நிமித்தம் அபுபக்கர் அவர்களது தலைமையில் முஸ்லிம்கள் Haj செய்ய சென்றனர். இந்த வருடத்தில் முஸ்லிம்களுடன் இணை வைப்பாளர்களும் இணைந்து ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள். இந்த வருடத்திற்கு பின்பு இணை வைப்பாளர்கள் ஹரம் பகுதிக்குள் நுழைவதற்கு இறைத்தூதர் அவர்கள் தடை விதித்தார்கள். இந்த சமயத்தில்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரா அல் பராஅத்தின் வசனங்களை உரத்த குரலில் இறைத்தூதர் அவர்கள் சார்பாக முழங்கிக் கொண்டு வந்தார்கள்.